பவுல் மெலித்தா தீவில். பவுல் கைதியாக கப்பலில் கொண்டுவரப்பட்டபோது பவுலும் கூட இருந்த இருநூற்று எழுபத்தைந்து பேரும் கப்பல் பயணத்தில் பல கஷ்டங்களுக்கு பின்பு தப்பி கரை சேர்ந்தார்கள். தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தார்கள். அந்நியராகிய அந்த தீவார் அவர்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி அவர்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். அப்போது பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன்பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு பவுலுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்குச் சந்தேகமில்லை. இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். பவுல் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததைக் கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். தீவுக்கு முதலாளியாகிய புபிலியு என்னும் பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்திற்குச் சமீபமாயிருந்தது. அவன் இவர்களெல்லாரையும் ஏற்றுக்கொண்டு மூன்று நாள் பட்சமாய் விசாரித்தான். புபிலியுவினுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்தபேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரரும் வந்து குணமாக்கப்பட்டார்கள். பின்பு அந்த தீவார் அவர்களுக்கு அநேக மரியாதை செய்து அவர்கள் கப்பல் ஏறிப்போகிறபோது தேவையானவைகளை ஏற்றினார்கள். கைதியாக கப்பலில் கொண்டு வரப்பட்ட பவுல் தேவ மனிதன் என்பதை தேவன் எப்படியாய் நிரூபித்தார். அதோடு அவன் மூலமாய் அநேக சுகத்தையும் கொடுத்தார். ஏனென்றால் தேவன் பவுலோடே இருந்தார். நம்மோடும் தேவன் இருந்தால் எல்லா கஷ்டங்களிலும் நமக்கு துணையாய் இருப்பார்.